ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆலுchop உருளைக்கிழங்கு vadai நல்லா bajji. இந்த மாதிரி உருளைக்கிழங்க வேக வச்சாச்சு, நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை தோல் உரிக்க போகிறோம். இப்போ இது சூடாக இருக்குது, ஆறுற வரைக்கும் நம்ம வேறு ஜாமான்களை நம்ம வறுப்போம். அடுப்பு பற்ற வச்சுட்டு ஏற்கனவே சூடாக்கி வச்சுருந்தேன். இல்லை வத்தல், பட்டை வத்தல் ஒரு ஸ்பூனு, முழுசாக மல்லி கொத்தமல்லி விதைய, சீரகம் அரை டீஸ்பூன், ஒரு பிரிஞ்சி இலை. இதுக்கு பிரிஞ்சி இலை தான் இதோட டேஸ்ட்டு. இது போட்டு எல்லாம் எண்ணெய் இல்லாமல் வறுப்போம். பிரிஞ்சி இலையை பிச்சு பிச்சு போட்டுருவோம் வறுக்கிறதுக்கு ஈஸியாக. இப்போ இது நல்லா வறுத்துருச்சு, எடுத்துருவோம். கறி விடாமல் எடுத்துருவோம். எடுத்தாச்சு. இப்போ இதில் ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் காயவும் கடலைப்பருப்பு, நிலக்கடலை பருப்பை போட்டு வறுத்துருவோம். இது நல்லா வறுத்தாச்சு, எடுத்துருவோம். இப்போ இங்கே சிம்மில் வச்சுட்டு இதில் கொஞ்சோളം கருஞ்சீரகம் அல்ல சிறுஞ்சீரகம் இல்லை பெருஞ்சீரகம் இல்லை வெந்தயம், இதில் ஏதாவது ஒன்று போடுங்க. போட்டு இது பொரிஞ்ச உடனே வெட்டின வெங்காயம் பச்சை மிளகா போட்டுருவோம். போட்டு நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த வறுத்து வச்சதை நம்ம மிக்சியில் அரைப்போம், இல்லைன்னா உரலில் கூட போட்டு அரைச்சிட்டு வருவோம், இடிச்சிட்டு வருவோம். இந்த மாதிரி மிக்சியிலே போட்டு அரைச்சிட்டு இந்த மாதிரி தான் அரைக்கணும், கொர கொரன்னு நல்லா கிளறி விடுவோம். இந்த கடலைப்பருப்பை இதை வச்சு ஒன்று ரெண்டாக இடிச்சுக்கிடுவோம். இஞ்சியை தேங்காய் துருவியில் துருவிக்கிடுவோம். இந்த பிளேட்லேயும் இந்த இஞ்சி துருவி இருக்குது, இந்த பிளேட்லேயும் இந்த கிழங்குகளை கையால் பிசைவோம். இதில் இந்த கொத்தமல்லி இலையை அரிஞ்சு போடுவோம். உப்பு, கடலைப்பருப்பு, அரைச்ச மசாலா, இப்போ இதை போட்டு எல்லாம் போட்டு நல்லா பிசைவோம். இது பிசையும் போதே இந்த வடைக்கான ஆலுசோப்புக்கான வாடை வந்துடும். இது சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி நல்லா பிசையணும். இதில் கொஞ்சம் மஞ்சள் சொல்ல மறந்துட்டேன், அளவாக கொஞ்சம் மஞ்சள். இப்போ இந்த பிசைஞ்ச உருளைக்கிழங்க நம்ம இந்த வாணலியில் வெங்காயத்து கூட வதக்கின வெங்காயத்து கூட சேர்த்துருவோம். சேர்த்து நல்லா வதக்கணும். இப்போ இதை எடுத்துடுவோம், ஒரு பிளேட்டில் எடுத்துக்கிடுவோம். இது வட்ட வட்டமாக தட்டுறதுக்காண்டி இது கொஞ்சம் ஆறட்டும், இல்லைன்னா கையில் தொட முடியாது, ரொம்ப சூடாக இருக்குது. அது வரைக்கும் வேறு செய்வோம். இப்போ இந்த ஆலுசாப் பண்ணுறதுக்கு இதில் ஒரு 5 கரண்டி 5 ஸ்பூனு கடலை மாவு, 3 4 சேர்த்து 5 இந்த கடலை மாவு, உப்பு, மஞ்சள், ரெட் சில்லி போட்டு நல்லா பிசைஞ்சிக்கிடுவோம். கொஞ்சமாக தண்ணி விட்டு bajji க்கு மாதிரி கரைப்போம். இதை கொஞ்சம் பீட் பண்ணணும், இல்லைன்னா மெதுவாக வராது. நல்லா கரைச்சிட்டு அதுக்கு முன்னாடி ஒரே மாதிரி பீட் பண்ணணும். இதோட பக்குவம் என்னென்னா இதுதான் பக்குவம். இது மாதிரி பீட் பண்ணணும். இதில் நான் சோடா, பேக்கிங் பவுடர் எந்த இதுவும் தேவையில்லை. இந்த மாதிரி பீட் பண்ணிக்கணும். இதுதான் ஒரே பக்கமாக சுற்றி இந்த மாதிரி பீட் பண்ணிட்டா நல்லா bajji நல்லா உப்பிசமாக வரும். இந்த மாதிரி அதே மாதிரி இந்த எடுத்தால் இந்த மாதிரி விரல்ல இப்படி இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும். கொஞ்சம் நேரமாகவே நிற்கணும். மொட்டையாக இப்போ எடுத்தோன்னே மொட்டையாக வழிஞ்சிடக்கூடாது. இப்போ இது இந்த பக்கத்தில் சைடில் வச்சுருவோம். வச்சுட்டு இதை நம்ம வட்ட வட்டமாக ஆலு சோப்புக்காக வேண்டி வட்ட வட்டமாக vadai மாதிரி தட்டிக்கிடுவோம். இந்த மாதிரி அப்படி இந்த மாதிரி தட்டி வரிசையாக வச்சுருவோம்.
இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக செஞ்சு வச்சுக்கிட்டு இப்போ இந்த கடலை மாவு கரைச்சி வச்ச கடலை மாவில் முக்கி முக்கி போட போகிறோம். எப்படி போடணும்னா, இப்படி வச்சுட்டு பரட்டிட்டு இப்படி முக்கிட்டு இப்படி போடணும். இதை திருப்பி விட்டுருவோம். இப்போ இது நல்லா வெந்துருச்சு, எடுத்துருவோம். இப்போ செகண்ட் பேட்ச் போடுவோம். இப்போ பாருங்கள், எல்லாம் வறுத்து எடுத்தாச்சு. இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி. Thank you for வாட்சிங் வீடியோ. செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள். Thank you.